கண்டவரையே தொழுவோம் சர்வேசுரா சுவாமி மனுஷர் சயனத்தால் இழைப்பார ராத்திரி காலம் கட்டளையர் நீரே உமக்கு ஸ்தோத்திரம் உண்டாக கடவுது இன்றென செய்த சகல உபகாரங்களுக்கும் உமது தோத்திரம் செய்து என்னால் செய்யப்பட்ட பாவங்களை எல்லாம் பொறுத்துள்ள வேண்டும் என்று தேவரீரை மன்றாடுகின்றேன் அவைகள் தேவரீருடைய அளவில்லாத மகிமைக்கும் நன்மை தரத்திற்கும் விரோதமாய் இருக்கிறதுனாலே முழுவதும் அவைகளை வெறுக்கிறேன் இந்த ராத்திரியிலே திடீர் மரணத்திலும் துர்கனகு முதலான பசாசின் சோதனைகளாலும் அடியனுக்கு மோசம் வரவட்டாமல் காத்துக்கொள்ளும் என் என் மரண வேளையிலே இஷ்டப்பட்டு உமது சிறுவையிலே ஆவலோடு தழுவி உயிர் விடவும் உமது ராசியத்திலே உம்மோடு நிரந்தரம் அடியை விளைப்பாறவும் கிருவை செய்தொருளும் ஆமேன் நீ நித்திரை செய்ய படுக்கையில் உன் படுக்கையை கல்லறையாக எண்ணி நித்திரை சாயலாக மரணம் எத்தனை விரைவாய் வரலாம் என்றும் அப்போது உலக சுகு வெகுவான எண்ணங்களையெல்லாம் எவ்விதமாகும் என்றும் சிந்திப்பாய் சயன இளைப்பாற்றியால் கையில் சுவாமிக்கு பணிபுரிய அதிக சக்தி உண்டாக உன் சயனத்தை அவர் மேல் திருவுளத்திற்கு தூய மனதோடு ஒப்புக்கொடு நித்திரையிலே நீ விடும் சுவாசம் எல்லாம் வாசிகளும் இடைவிடாது செய்யும் ஒப்பாக விரும்பி உன் ரட்சணியுடைய திருக்கரத்தில் உறங்குவதாக எண்ணுவாய் சேசு மரியே சூசையே என் கடைசி அவஸ்தையில் எனக்கு உதவி செய்திடலும் மட்டில்லாத தயை இருக்க நித்திய சர்வேஸ்வராம் உமக்கு மிகவும் பிரியமுள்ள திருக்குமாரன் மனோவாக்கு கெட்டாத கொடிய வேதனை படவும் அவர் படும் வேதனையை கண்டு அவர் திருத்தாயார் சொல்லிலடங்காத சொல்லில் அடங்காத எங்கள் பாவம் காரணமாகையால் நாங்கள் பாவத்தின் அகோரத்தைக் கண்டு அஞ்சி நடுங்கி மனஸ்தாபப்படவும் இனி ஒரு நாளும் பாவத்தை செய்யாதிருக்கவும் செய்த பாவத்திற்கு தபசு செய்யவும் எங்கள் மேல் உமக்குள்ள மட்டில்லாத சிநேகத்தை எங்களால் ஆன மட்டும் இவ்வுலகில் உம்மை நேசிக்கவும் நித்தியத்தில் இடைவிடாமல் நேசித்து வரவும் உமது சிநேகம் சகல மனிதர் இருதயத்திலும் பற்றி எரியவும் அக்கினி யானம் குறையவும் சத்திய வேதம் பரவவும் சத்திய ராசாக்கள் தங்களுக்குள்ளே சமாதானமாய் இருக்கவும் திருச்சபையை விட்டு பிரிந்தவர்கள் திரும்ப அதில் பிரவேசிக்கவும் அச்சிஷ்ட பாப்பு நினைத்த தர்ம காரியங்கள் ஜெயமாகவும் பஞ்சம் படை நீங்கவும் உத்திரிக்கிற வேதனைப்படுகிற ஆத்துமாக்கள் அவதி குறையவும் நான் யாருக்காக வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று தேவரே திருபுளமாயிருக்கிறீதோ அவர்கள் எல்லாரும் உமது விசேஷ நன்மையை கை கொள்ளவும் உமது திருக்குமாரன் எங்களுக்காக சிந்தனை விளைமதியா திரு ரத்தத்தையும் அவர் திருத்தாயார் அனுபவித்த சொல்லிலடங்காத வியாகுலத்தையும் சிலுவையின் பேரடைந்த அச்சிஷ்டவர்களுடைய வேண்டுதலையும் குறித்து அடியார்கள் கேட்கிற மன்றாட்டுக்கு இறங்கி கிருபை செய்திருந்த வேண்டும் என்று தேவதை இறந்து மன்றாடிக் கொள்கிறோம் இடைவிடாமல் சுதிப்பிக்கப்பட தகுதி உள்ளதுமாய் மிகுந்த மதுரமுள்ள உள்ள இருக்கிற பர்ம திவ்ய நற்கருணைக்கு அணி வரத காலம் முடியாத ஆராதனையும் சுதியும் சோத்திரமும் உண்டாக கடவுது ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்து எப்போதும் பரிசுத்த கன்னியாய் எமது ஆண்டுகளுமாய் கொண்டாடப்பட்டவளுமாயிருக்கிற அச்சிஷ்ட தேவ மாதாவனுடைய அமலோர்பத்துக்கும் உண்டாக நாங்கள் வேண்டிக்வதற்கு ஆசிர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சம் உடைவலுமாய் இருக்கிற நித்திய கண்ணிகையே சகல ஆபத்துகளிலும் இருந்தும் எங்களை தற்காத்துக் கொள்ளும் தேவ பிரசாதத்தின் தாயே இரக்கத்தின் மாதாவே அச்சிஷ்ட மாதாவே எங்கள் மாற்றனுடைய சோதனையிலும் மரண வேளையிலும் உமது திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும் எங்களை காக்கவும் கைகுண்டு நடத்தவும் வேண்டுமென்று யோவான் பதிமூன்று முப்பத்தி நான்கு ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் அன்பாயிருக்கின்ற கடவுள் நல்லவர்கள் தீயவர்கள் என்ற பாகுபாடு பார்க்காமல் மனிதர் அனைவரையும் அன்பு செய்கிறார் நாம் நல்லவர்கள் என்பதால் அவர் நம்மை அன்பு செய்யவில்லை மாறாக அவர் நல்லவராக இருப்பதால் நம்மை அன்பு செய்கிறார் அவர் நமக்காக இந்த உலகில் வந்து காயப்பட்டு பாடுபட்டு இரத்தம் சிந்தி தன் உயிரை தந்து நம்மை அன்பு செய்துள்ளார் அவரை தெய்வமாக வழிபடும் நாம் தீயவர்கள் பகைவர்கள் வேண்டாதவர்கள் என்று யாரையும் ஒதுக்காமல் அனைவரையும் அன்பு செய்யவும் பிறருக்காக எவ்வகை தியாகம் செய்யவும் நம்மை அர்ப்பணிப்போம் ஜபிப்போமாக அன்பு ஆண்டவரே இந்த பிள்ளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றேன் இந்த பிள்ளையை உமக்கு அர்ப்பணிக்கிறேன் இவர்களை உமது தெய்வீக அன்பினால் நிரப்பி இவர்களுக்கு எல்லாரையும் அன்பு செய்கின்ற ஒரு இருதயத்தை கொடுப்பீராக மேலும் ஆண்டவரே இவர்களுக்கு நல்ல நாட்களை காணவும் இவர்கள் குடும்பத்தில் நல்ல காரியம் நடைபெறவும் அருள் செய்யும் இவர்கள் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றும் இவர்களுக்கு உடல் நலனும் மன சமாதானத்தையும் கொடுத்து ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் ஆமீன் ிமரைந்த முடிவு பெருக புதிய முறைகள் வருக புலன்களாலே மனிதன் நிறனை அறியலா துறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெருக ும் சனவட்டும் பூக்சியோடு வெற்றியாக்கும் வீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாத்து யாதுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் வரா தூய சம புகழ்ச்சி என்று திரியக தேவன் வாழ்கவே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப ஜெபிப்புமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவு எங்களுக்கு விட்டு சென்றீ உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறை ஒரு உலை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் பொருவீராக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோ Ah, அவ தம் திரு அன்பே போற்றி அரு திரு தூயாவே போற்றி அவதம் திருநானம் போற்றி அரு திரு அன்மை மறியான் போற்றி அவசம்